Om Saravanabhava. அன்பு ஆன்மீக நண்பர்களே, நம்ம சேனலின் இதயபூர்வமான வணக்கங்கள். இன்று நாம் பார்க்க போவது முருகப்பெருமானின் அதிசயமான அருள் பாடல்களில் ஒன்றான கந்த சஷ்டி கவசம் பற்றிய ஒரு ஆழமான தத்துவம். பலரும் கேட்கும் ஒரு கேள்வி: ஒரு நாளில் 36 முறை கந்த சஷ்டி கவசம் சொல்ல முடியுமா? அதன் பொருள் என்ன? ஏன் 36 முறை சொல்ல வேண்டும் என பாடலில் சொல்லி இருக்கின்றார்கள்? இதை நிதானமாக பார்க்கலாம். நாம் அனைவருக்கும் தெரிந்தது போல கந்த சஷ்டி கவசம் என்பதை பாலதேவராய சுவாமிகள் திருச்செந்தூர் தலத்தில் அருளியவர். இந்த பாடல் சாதாரண பாடல் அல்ல. இது ஒரு மந்திர வடிவம். அதில் வரும் ஒவ்வொரு சொல்லும் ஒவ்வொரு எழுத்தும் ஒரு அதிர்வை உண்டாக்குகிறது. அதிர்வே உயிர், அதிர்வே சக்தி, அதிர்வே தெய்வம். அதனால்தான் இந்த கவசம் கேட்டாலே மனம் அமைதியாகி விடுகிறது. அந்த கவசத்தில் ஒரு வரி வருகிறது. ஒரு நாள் 36 கொண்டு ஒதியே ஜெபித்து உகந்து நீரு அணியன். இதுதான் பலருக்கும் சந்தேகம். 36 உரு என்றால் 36 முறை சொல்லணுமா என்று. ஆனால் இதன் உண்மையான பொருள் ஒரு ரகசியம் போல நம்மை அழைக்கிறது. முதலில் நாமே கேட்டுக்கொள்ளலாம், ஒரு நாளில் உண்மையிலேயே 36 முறை சொல்ல முடியுமா? அது நேரத்தின் அடிப்படையில் சாத்தியமில்லை. ஒரு முறை சொல்லவே அரை மணி நேரம் போகும். அப்படியானால் இந்த வரி வேறொன்றை குறிக்கிறது. அது 36 தத்துவங்கள் என்பதையே குறிக்கிறது. அதாவது நம்முடைய உடல், மனம், அறிவு, சிந்தனை, உணர்வு இவை அனைத்தும் சேர்ந்தே 36 வகை நிலையை கொண்டிருக்கின்றன என சைவம் சொல்கிறது. அந்த 36 தத்துவங்களையும் கடந்து சென்றால்தான் மனிதன் தன்னை அறிய முடியும். அந்த நிலையைத்தான் அருணகிரியார், பாலதேவராயர், வள்ளலார் எல்லாரும் சொன்னார்கள். அப்படியானால் 36 முறை சொல்லுதல் என்பது உடலை கடந்து மனத்தின் ஆழத்துக்குள் ஆத்மாவின் ஒவ்வொரு படியும் வெளிச்சமாய் மாறுவதை குறிக்கிறது. அந்த 36 படிகள் நம்முள் இருக்கும் மாயைகளை, வினைகளையும் பாவங்களையும் ஆசைகளையும் கடக்க சொல்லியதுதான். அதனால்தான் அருணகிரியார் சொல்கிறார், சூரனை வென்ற முருகன் என்பவன் மாயையையும் வென்றவன் என்று. சூரன் என்பவன் ஒரு அசுரன் மட்டுமல்ல, அவன் நம்முள் இருக்கும் மாயைகளின் தொகுப்பு. அந்த 36 வகை மாயைகளையும் வென்று ஆத்ம சுத்தியை அடைய நமக்கு உதவுபவர் முருகப்பெருமான். சஷ்டி கவசம் பாடும்போது வரும் மந்திர வரிகள்: ரவண பவ சரரிவன பவ சரிரி ரிரிவின பவ சரவண வீரா நமோ நம், அல்லது செககண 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 செகண மொக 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 மொக. இவையெல்லாம் சாமானியமான சொற்கள் அல்ல. இவை மந்திர அதிர்வுகள். அவற்றை உச்சரிக்கும் போது நம் உடலின் சக்கரங்கள் அதிரத் தொடங்கும். மூலாதாரம் முதல் சஹசிராரம் வரை சக்தி ஓடும். அந்த அதிர்வில் மனம் அமைதியாகி உடலில் ஒரு தெய்வீக ஒளி உருவாகும். அதனால்தான் ஞானிகள் சொன்னார்கள், மந்திரம் சொல்வது சொல்லாமல் சிந்திக்கப்பட வேண்டும் என்று. அந்த சிந்தனை சுத்தமாக இருந்தால் முருகனே உன் நாவில் வெளிப்படுவான்.
சஷ்டி கவசத்தில் இன்னொரு முக்கிய வரி, காலையில் மாலையில் கருத்துடன் நாளும் ஆசாரத்துடன் அங்கம் துலக்கி. இதில் 2 முறை சொல்வது போதும் என கூறுகிறது. அதாவது அதிகாலை குளித்து சொல்லுங்கள், மாலை நேரத்தில் பக்தியுடன் சொல்லுங்கள், அதே போதும். அந்த இருமுறை சொல்லுவதிலும் உள்ள அர்த்தம் மிக ஆழமானது. அதாவது பகல் என்றால் அறிவின் வெளிச்சம், மாலை என்றால் அமைதியின் இருள். இரண்டும் சேர்ந்து சொல்லப்படும் போது உளமும் வெளியும் ஒரே தெய்வீக அலைக்குள் வரும். அந்த அலைதான் முருகன் அருளின் வடிவம். இப்போது பாருங்கள், முருகப்பெருமானின் 6 முகம், 12 கரம், மொத்தம் 18. வேதம், சாஸ்திரம், புராணம் அவையும் 18. அதன் இரட்டிப்புதான் 36 தத்துவங்கள். அந்த 36 தத்துவங்களை கடந்து சென்றால்தான் ஞான நிலை, அனுபூதி நிலை கிடைக்கும். அந்த நிலையில்தான் வள்ளலார் பாடுகிறார். ஆறாறு தத்துவத்தின் சொரூப முதல் அனைத்தும் அறிவுக்கும் ஒன்றவற்றின் அப்பாலே இருந்த வீராய். அதாவது அனைத்தையும் கடந்த அந்த உண்மையான நிலைதான் இறைவன் என்று வள்ளலார் சொல்கிறார். அதையும் முருகப்பெருமான் அருளால் தான் அடையலாம். அதனால் நண்பர்களே, கந்த சஷ்டி கவசத்தை 36 முறை சொல்ல வேண்டுமென்றால் அது எண்ணிக்கையை சொல்வதல்ல, அது உணர்ச்சியை சொல்லுகிறது. மனத்தின் 36 மாயத் தடைகளையும் தாண்டி ஒவ்வொரு உருக்குள், ஒவ்வொரு ஜெபத்துக்குள் முருகனுடன் நெருங்கும் ஒரு பயணம்தான் அது. அந்த பயணத்தின் முடிவில் கிடைப்பது நிலையான அமைதி, நித்திய ஆனந்தம், அதாவது முருகன் அருள். அதனால் கந்த சஷ்டி கவசத்தை தினமும் குறைந்தது 2 முறை பக்தியுடன் சொல்லுங்கள். அதன் ஒவ்வொரு சொல்லும் உங்களுள் ஒளியை விதைக்கும். ஒவ்வொரு உச்சரிப்பும் சக்கரங்களை துலக்கி உடலில் தெய்வீக சக்தியை எழுப்பும். அந்த சக்தியே உங்களை வழிநடத்தும், காக்கும், ஆசீர்வதிக்கும். முருகனின் அருளால் எல்லா துன்பங்களும் விலகி நன்மையும் நிம்மதியும் நம் இல்லத்தில் நிரம்பி நிறையற்றும். Om Saravanabhava. வீடியோ பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், பகிருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முருகன் அருளால் உங்கள் வாழ்க்கை ஒளி பரப்பட்டும்.